காமெடி நடிகர் சேஷு காலமானார். தனியார் தொலைக்காட்சியின் நகைச்சுவை நிகழ்ச்சி மூலமாக அறிமுகமாகி A1, Paris Jayaraj, Kulu Kulu, Vadakkupatti Ramasamy உள்ளிட்ட படங்களில் தனது தனித்துவமான நகைச்சுவை திறனால் மக்கள் மனதில் இடம் பிடித்த நடிகர் லக்ஷ்மி நாராயணன் சேசு காலமானார். மாரடைப்பு காரணமாக கடந்த 15ஆம் தேதி முதல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இன்று இல்லத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் அவருக்கு பொருத்தப்பட்டிருந்த வெண்டிலேட்டரை நீக்கியதும் அவர் உயிர் பிரிந்துள்ளது. அச்சச்சோ இவரா அப்படின்ற அளவுக்கு தமிழ் சினிமாவில் இவரை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண காமெடி நடிகராக இவர் லொல்லு சபாவில் ஆரம்பித்தார். கடைசியாக இவர் நடித்த வடக்குப்பட்டு ராமசாமி வரைக்கும் இவரை லைக் பண்ணாத ஆளுங்களே இருக்க முடியாது. அதுக்கு காரணம் இவரோட தனித்துவமான பாடி லாங்குவேஜும் இவரோட ஸ்லாங்கும் தான். We really miss you sir. உங்களோட குடும்பத்துக்கு எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். RIP sir.